துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? 2 கூடிய செவ்வாய், 2 7 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி சூரியன் வீட்டிலே இருக்கிறார். 2 கூடிய தனாதிபதி பாதகாதிபதி வீட்டில் இருந்தால் என்ன? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை துலாம் ராசிக்காரர்களுக்கு தரப்போறார். அந்த மாதிரி தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 கூடியவன் லாக் ஆகும்போது பெருசாக ஒன்றும் ஆயிடாது. ஏன்னா 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களை காப்பாற்றுவார். இருந்தாலும் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? 2 கூடிய செவ்வாய், 2 7 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி சூரியன் வீட்டிலே இருக்கிறார். 2 கூடிய தனாதிபதி பாதகாதிபதி வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? தனம் என்பது கட்டாகும். பண விஷயத்திலே நெருக்கடிகள் ஏற்படுகிறது. 7 கூடியவனும் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்? 2 7 கூடியவர், 7ங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்திலே 11ஆம் இடமாகப்பட்ட சூரியன், சூரியனுடைய வீட்டிலே செவ்வாய் வரும் பொழுது திருமண பிராப்தி எனும் இடத்திலே அதை நிர்வகிக்கக்கூடிய செவ்வாய் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது பாதகாதிபதி வீட்டில் வந்துடுறார். ஏற்கனவே பாதகாதிபதி வீட்டில் கேது இருக்கார். இப்போ பாதகாதிபதி வீட்டில் செவ்வாய் வந்துடுறார். பணம் இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பணமே இருக்காது. இருந்தாலும் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு காம்பன்சேட் பண்ணி உங்களுக்கு பணம் வருவதற்கான வழிகளை தருவார். ஆனால் நான் சொல்கிறது இந்த ஒரு மாதம் மேபி நீங்கள் பிஸ்னஸில் போட்டிருப்பீங்க, மேபி ரொட்டேஷனுக்கு போட்டிருப்பீங்க, மேபி பிராண்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு போட்டிருப்பீங்க, மேபி இதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணியிருப்பீங்க, புது மிஷின் இறக்கியிருப்பீங்க, புதிய மூலப்பொருள் உற்பத்தி பொருள்லாம் வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒன்று. ஆனால் இந்த ஒரு மாதம் உங்கள்கிட்ட பணம் இருக்காது. பெரிய பெரிய ஆள். ஒரு நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் சார். பணம் இல்லாமல் நிற்க வைக்கிறதுனா என்னங்கிறத நான் உணர்ந்த ஒரு நேரத்தை சொல்கிறேன் பாருங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அக்கௌண்ட்டில் போதிய பணம் இருக்குது. இப்போ நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். என் அக்கௌண்ட்டில் போதிய பணம் இருக்குது. கடந்த முறை மலேசிய பயணம் செல்லுகிறேன். இறங்கி போகும்போது என்ன ஆகுதுன்னா, என்னை வரிசையாக வழக்கமாக வந்து பிக்கப் பண்ண வேண்டியவர் தூங்கிட்டார், வரல. டிரைவரையும் அனுப்பலை. ஃபோன் அடித்தா எடுக்கலை, நல்லா தூங்கிட்டார். உடம்பு சரியில்லை அவருக்கு, மாத்திரை போட்டு தூங்கிட்டார்.
அப்புறமா அவரோட நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னங்க அவர் வண்டி அனுப்பவே இல்லையா, இப்போ நான் எப்படி போகிறது? எனக்கு அங்கே வந்து கிளாங்கில் ஐசிட்டியில் ஒரு ரூம் போட்டு வச்சுருப்பாங்க. என்னங்க ரூம் சாவிலாம் அதை அந்த கார்டெல்லாம் யார்கிட்ட இருக்குது? என் நண்பர்கிட்ட தான் இருக்குது. அவர் தான் தூங்கிட்டு இருக்காரு, ரூம் புக் பண்ணிவிட்டு தூங்கிட்டார், காரு அனுப்பலை. அப்புறமா அவர் ஃப்ரெண்டு என்கிட்ட கூலாக சொல்கிறாரு, கிராப்னு ஒரு அப்ளிகேஷன், இங்கே ஓலா ஊபர் மாதிரி, கிராப் போட்டு வந்துருங்க ஜி, மலேசியா தானே, கிராப் போட்டு வந்துருங்க என்று சொல்லிட்டு வச்சுட்டார். எனக்கு முன்னாடி சாதாரண கால் டாக்ஸிக்காரங்களாம் இருக்காங்க, அந்த ஊர் கால் டாக்ஸிக்காரங்க. சார் எங்கே சார் போகிறீங்க? கோலாலம்பூர்லேருந்து ஐசிட்டி போகணும் சார். 100 வெள்ளி, 100 வெள்ளினே அவ்வளோ, 1800 ரூபாய். எனக்கு மலேசியா காசு இல்லை கையில். நல்லா புரிஞ்சுக்கணும், பேங்க் அக்கௌண்ட்டில் காசு இருக்குது, ஆனால் மலேசியா காசு இல்லை. நம்ம கூகுள் பே அங்கே வேலை செய்யாது, அவங்க வேறு ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. அப்போது அந்த ஒரு அரை மணி நேரம் என்னை எல்லாம் ஸ்தம்பிச்சு போய் பணமில்லாதவனாக நின்றேன். பணமில்லாதவனாக நிற்கிறதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பணம் இல்லாமல் நிற்கிறதுனா இப்போ பிச்சை எடுக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் எல்லாம் இருந்தும் கையிலிருந்து எல்லா பவரையும் பிடிக்கிட்டாங்க. உங்ககிட்ட மொபைல் இருக்கு, அவங்க நம்பர் இருக்கு, ஆனால் நெட்வொர்க் இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுருவாங்க. உங்களால் எல்லாம் முடியும், ஆனால் உங்களால் இப்போ முடியுமானா முடியாது, நெட்வொர்க் வந்தால் முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை துலாம் ராசிக்காரர்களுக்கு தரப்போகிறார். சார் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, அசட்டாக இருக்குது, உங்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸாக இருக்குது, எஃப்டியில் இருக்குது, அதை க்ளோஸ் பண்ண முடியாது, அதை எடுக்க முடியாது, வித்ட்ரா பண்ண முடியாது. இந்த மாதிரி எக்கு தப்பாக போய் பணம் மாட்டியிருக்கும். அந்த பணத்தை நீங்கள் பார்த்துக்கலாம், ஆஹா நம்ம அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் இருக்குது, அவ்வளோதான். அந்த பணத்துலேருந்து எதாவது என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? ஏனென்றால் அது எடுக்கக்கூடிய ஆக்சஸ் உங்கள்கிட்ட இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 500 ரூபாய் தான் காசு இருக்குது, ஆனால் 500 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணலாங்கிற ஃப்ரீடம் இருந்தால் தான் அதுக்கு பேர் தான் பணக்கார வாழ்க்கை. 500 ரூபாய் செலவு இருக்கு, ஆனால் அதுலேருந்து நீங்கள் 50 ரூபா தான் எடுக்க முடியும். மீதி யாராவது கேட்டால் எங்கள்கிட்ட 500 ரூபாய் இருக்குன்னு ஆனால் சொல்லிக்கலாம். ஆனால் உங்களால் செலவு பண்ண முடிஞ்ச தொகை 50 ரூபா தான் சொன்னால் அதை விட பெரிய தண்டனை எதுவும் கிடையாது. இதுக்கு நீங்கள் 500 ரூபா கொடுக்காமே இருக்கலாம். நான் எதை செலவு பண்ணணுமோ அதை எனக்கு கொடுத்தா தானே அது பேர் வெல்த்தி. செலவு பண்ணுறது ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி காட்டிட்டு இவ்வளோ தான் செலவு பண்ணுங்கிறதுல அப்புறம் எதுக்கு? அந்த மாதிரி தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 கூடையவன் லாக் ஆகும்போது பெருசாக ஒன்றும் ஆகிடாது. ஏன்னா 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களை காப்பாற்றுவார். இருந்தாலும் பணமெல்லாம் இருந்தும் நான் எப்படி மாட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டாக்ஸி போடக்கூட அந்த நேரம் பார்த்து நம்ம கூகுள் பே வேலை செய்யாது. நீங்கள் நன்றாக உணர்ந்து கொண்டு பாருங்கள். நடந்த ஒரு உண்மை சம்பவம் சார். இந்த 7ஆம் இடம் என்பது நியூ எக்ஸ்போசர்ஸ், திருமண வாழ்க்கை. சில பேருக்கு திருமண வாழ்க்கையே ப்ராப்ளம் ஆகிடும். மனைவி கிட்ட மாட்டிக்கிறது, அவங்களுக்கு என்ன தெரிய போகுதான்னு நினச்சி நான் பண்ணேன் சார், எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டேன் சார். இதெல்லாம் உங்களுக்கு இந்த செவ்வாய்ப்படுத்தும் பாடு. ஒரு ஹிந்தி பேசும் நண்பர் ஒருத்தர் ஒரு கடை வச்சிருக்கார். நான் தான் சாட்சாத் நானே தான். நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், 2 சாண்ட்விச் கொடுங்க, என் குழந்தை கேட்குறா பசிக்குது, காரில் போயிட்டுருக்கோம், 2 சாண்ட்விட்சு ஒரு பர்கர் கொடுங்க. சரி கொடுத்தார். பணம் கொடுங்க. பார்த்தா கூகுள் பே வேலை செய்யலை. அந்த பார் கோடு இருக்கும், அதில் அழுத்துனா பெறப்பட்ட தொகை அது வரும் இல்லையா, அது வேலை செய்யலை. அப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். என் நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், அவர் அக்கௌண்ட் நம்பருக்கு இந்த பணத்தை அனுப்பியிருப்பா, நான் இங்கே கடை வாசலில் நிற்கிறேன்னு அவர் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிட்டார். இந்த ஹிந்தி பேசுகிற நண்பருக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. நான் அவன்கிட்ட சொல்கிறேன், எப்பா உன் ஓனருக்கு கேட்டுக்கோ, நான் பணம் போட்டாச்சு, நான் கிளம்புறேங்கிறேன். மிஷின் கத்தவே இல்லை அப்படிங்கிறான். மிஷின் கத்தாதுடா, அக்கௌண்ட்டில் போட்டேன்டா, மிஷின் கத்துனா தான் விடுவேன்டான். மிஷின் கத்த முடியாதுப்பா, சொன்னா கேளுடா, இந்த 450 ரூபாவில் நான் உன்னை ஏமாத்த போறேனடா, என் வயசு என்ன உன் வயசு என்ன, மிஷின் கத்துனா தான் விடுவேன்ட்டான் சார். இங்கே ஒய்ஃபும் குழந்தையும் நின்றுட்டு இருக்கு, அவங்களா எதுக்கு அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுறீங்க, வாங்க போகலாங்கிறாங்க. பணமும் கொடுத்துட்டேனா, என்னால் அதை விட்டுட்டும் வர முடியல. இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 கூடையவன் லாக் ஆகும் பொழுது பணமே இருந்தாலும் பணம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில நீங்கள் போய் மாட்டுவீங்க. ஆகையினால இந்த ஒரு மாதம் இந்த மாதிரியான நெருக்கடி நிலைமைகள்லாம் வரும். அப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் பணம் வித்ட்ரா பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கணும். அவசர ஆபத்துக்கு எப்படி மேனேஜ் பண்ணுமோ அப்படி பண்ணிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா கிளாங்கிலும் தொடங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா வாழும் மக்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.